அதாவது ஆங்கிலத்தில் சொன்னோம்னா யங் இனோவேஷன் சொல்லுவாங்க. மலேசியாவை பிரதிநிதித்து கலந்துக்கிட்ட ஒரே ஒரு தமிழ் பள்ளினா அது ரவாங் தமிழ் பள்ளி அப்படிங்கிற ஒரு வெற்றி வாகை சூடி ஹாங்காங் டாலர் எட்நூறு டாலர் மற்றும் தங்க பதக்கம்.
ஹாங்காங்ல மாணவர்
ஒரு மனிதன் மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு கண்டுபிடிப்பாளராகவோ இல்லை திறமைசாலியாவோ இல்லை அறிவியல் ஆராய்ச்சியாளராவோ வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவங்களுக்கு அந்த இளம் வயதிலிருந்தே திறமை இருக்கணும், அறிவாற்றல் இருக்கணும், குறிப்பாக ஆர்வம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்க வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஆளுமை கொண்ட ஒரு நபராக வந்து உருவாக முடியும், விளங்க முடியும். அப்படி சமீபத்தில் ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க இளம் வயதிலேயேவும் மலேசியாவை சார்ந்த தமிழ் பள்ளி மாணவர்கள். ஹாங்காங்கில் நடந்து முடிஞ்ச அனைத்துலக இளம் புத்தாக்க கண்டுபிடிப்பு, அதாவது ஆங்கிலத்தில் சொன்னோம்னா யங் இனோவேஷன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அனைத்துலக போட்டியில் பல்வேறு நாடுகளை சார்ந்த அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, ஜெர்மன் அப்படின்னு சொல்லி அனைத்துலக நாட்டை சேர்ந்த மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்ட ஒரு போட்டி தான் இந்த போட்டி. இந்த போட்டியில் மலேசியா சார்பாக கலந்துக்கிட்ட ஒரே தமிழ் பள்ளினா ரவாங் தமிழ் பள்ளிங்கிற ஒரு பள்ளி. இந்த பள்ளியில் நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய லக்ஷன் மற்றும் சஞ்சனாங்கிற ரெண்டு பேர் கலந்துக்கிட்டு வெற்றி வாகை சூடியிருக்காங்க. ஹாங்காங்கில் நடந்த இந்த அனைத்துலக போட்டியில் கலந்துக்கிட்டு தங்கப் பதக்கத்தையும் முதல் பரிசையும் மற்றும் ஹாங்காங் ரொக்கப்பணமான எட்நூறு டாலரை வந்து அவங்க வாங்கியிருக்காங்க. இவங்களுடைய கண்டுபிடிப்பு என்னன்னா இரண்டில் ஒன்றுங்கிற ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டோட ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, அதாவது இலை உரம் மற்றும் பூச்சி விரட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரே ஒரு கான்செப்ட்ல ஒரே ஒரு கண்டுபிடிப்புல இவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வெற்றியை பற்றி இந்த வெற்றியாளர்களில் ஒருவரான லக்ஷன் என்ன சொல்றாருன்னா, இவங்களுடைய வீட்டு தோட்டத்துல பூச்சிகள் தொல்லை அதிகமாக இருந்ததாகவும், இந்த பூச்சிகள் தொல்லையால அவருடைய தாத்தா ரொம்ப பாதிக்கப்பட்டதாகவும், தினம் தினம் பிரச்சனைகளை எதிர்கொண்டதாகவும், எப்படியாவது இந்த பூச்சியை விரட்டணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து அவருக்கு உருவாச்சு. அதனால தான் தான் இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சதுக்கு முக்கிய காரணமாக இருக்குன்னு சொல்லி அவருடைய அனுபவத்தை சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நாடுகள்லேருந்து வந்து கலந்துக்கிட்ட அத்தனை பெரிய நட்பு கிடைச்சாலும் எங்களுடைய கண்டுபிடிப்பு வெற்றி பெற்றதுக்கு காரணம் அங்கே உள்ள ஜட்ஜஸ் மற்றும் பார்வையாளர் வெகுவாக கவர்ந்தது தான் இதற்கு முக்கிய காரணம் சொல்லி தங்கப்பதக்கம் வென்ற இரண்டு பேரில் ஒருவரான லக்ஷன் வந்து சொல்லியிருக்காரு. மற்றொரு மாணவியான சஞ்சனா ஜெகதீஸ்வரன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த விஷயம் நாங்கள் கண்டுபிடிச்ச இந்த கண்டுபிடிப்பு இயற்கைக்கு மிக மிக இன்றைய காலகட்டத்தில் இயற்கைக்கு மிக மிக முக்கியமான ஒரு அவசியமான ஒரு விஷயம். அதனால வந்துக்கிட்டு இந்த கண்டுபிடிப்பு ஜட்ஜஸையும் பார்வையாளர்கள் ரொம்ப கவர்ந்ததாகவும், பல்வேறு நாடுகள்லேருந்து வந்த மாணவர்களுடைய நட்பு எங்களுக்கு கிடைச்சதாகவும் அவங்க அவங்களுடைய கண்டுபிடிப்பு பற்றி கொஞ்சம் பெருமையாக சொல்லியிருக்காங்க. இவர்களுடைய பயிற்சியாளரான சண்முகநாதன் என்ன சொல்றாருன்னா, இவங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு உண்மையிலே இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த கண்டுபிடிப்பு இதோடு நிற்கக்கூடாது, இது வந்து அடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் பண்ணணும். அதற்கு எப்படி கையாளணுங்கிற ஒரு விஷயத்தையும் யார் யாரை போய் பார்க்கணுங்கிற விஷயத்தையும் நாங்கள் அடுத்த கட்ட ஒரு செயல்பாடை வந்து செயல்படுத்த போகிறோங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இளம் வயதிலேயே கண்டுபிடிக்கக்கூடியவங்களுக்கு வர்த்தக ரீதியாக எப்படி வந்து இவங்க செயல்படணும், இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போகணும், செயல்படுத்தணும், அது வந்து அவங்களுக்கு ஒரு ஊக்கமளிப்பாகவும் இருக்கணும்னு சொல்லி அவருடைய பயிற்சியாளர் சண்முகநாதன் வந்து ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. மலேசியாவை சேர்ந்த ஒரு தமிழ் பள்ளி இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய ஆளுமையா ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படைஞ்சிருக்குன்னா அதற்கு அவருடைய பயிற்சியாளரும் முக்கியம், ஆசிரியர்களும் முக்கியம். இந்த விஷயத்தை யார் எடுத்து பேசுறதுக்கு வந்து ஆர்வம் காட்டலையா என்னன்னு தெரியல. பட் என்னுடைய கண்களில் வந்து இந்த செய்தி பட்டுச்சு, அதை பற்றி ஒரு ஒரு காணொலி பண்ணலாம்னு சொல்லி தான் இந்த காணொலி நான் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த இளம் ஆராய்ச்சியாளர்கள், இந்த மாணவர்களை பற்றி மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், மற்றபடி ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன்.